வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸ், கவனமாக கவனிக்கணும். பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸ் மாடல், அதுதான் இண்டக்ஷன். பார்த்தீங்கன்னா நான் தம்மையில் கொடுக்குறேன் இந்த இண்டக்ஷனோட பேனலோட என்ன மாதிரி மாடல் அப்படிங்கிறது. ட்ரெண்டி ப்ளஸோடது இண்டக்ஷன். எப்போவுமே ஒரு இண்டக்ஷன் நம்ம சர்வீஸ் பண்ணுறோன்னா அதனுடைய மாடல் வந்து நம்ம தம்மையில் கொடுத்துருப்போம், கண்டிப்பாக பாருங்கள். நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, பயனடைஞ்சிட்ருக்கீங்க. நிறைய பேர் நமக்கு நன்றி வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. என் அன்பு சொந்தங்களுக்கு அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள், என் இதயம் நிறைந்த நன்றிகள். நான் மட்டும் இல்லை, கண்டிப்பாக என் மூலிமா நீங்களும் பயனடைஞ்சு நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். என்னால் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்கிறேன். ஆனால் நீங்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. நான் இந்த வீடியோ எப்பவுமே லாஸ்ட் எண்டில் தான் நான் கேட்பேன். இப்போ நான் வீடியோ எண்டில் கேட்காம நான் ஸ்டார்டிங்கில் கேட்கலான்னு அப்படின்னு இந்த வீடியோவில் நான் டிசைட் பண்ணியிருக்கேன். இந்த நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜஸ்ட் டயலோட லிங்க்கும் கூகுளோட லிங்க்கும் நான் கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா, உங்களுக்கு நான் சொன்ன வீடியோ இன்ஃபர்மேஷன் எல்லாம் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்லி நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. நம்மளுடைய கூகுளோட ரிவ்யூவில் போய் எனக்கு ஒரு ரிவ்யூ கொடுத்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களால் முடிஞ்சது ஒரு மானே பொன்மானே தேனே கண்ணேன்னு போட்டு ஒரு சப்மிட் கொடுத்தீங்கன்னா எனக்கு நான் என்னுடைய லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு கடையெல்லாம் ஒன்று தான். நம்ம கடை விளம்பரமோ எதுவுமே நமக்கு கிடையாது. அந்த ரிவ்யூ பார்த்தா எனக்கு 2 கஸ்டமர்ஸ் வருவாங்க. அதுவும் உங்கள் மூலிமா எனக்கு ஒரு உதவி கிடைக்கும், எனக்கு ஒரு கஸ்டமர் கிடைப்பாங்க. அதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ட்ரெண்டி ப்ளஸில் பார்த்தீங்கன்னா நிறையாவே பார்த்தீங்கன்னா ஒரு இது ரெடி பண்ணவே முடியாமல் பேனல் கம்ப்ளைண்ட்டை வச்சுக்கிட்டு மதர் போர்டை வந்து டோட்டலாகவே டேமேஜ் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம இதை ஆன் பண்ணுவோம். இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேனலில் வந்து டிஸ்பிளே க்ளோ ஆகிட்டு ஆஃப் ஆகிடும். இது வந்து ஸ்டாண்ட் பை பட்டனு. இந்த ஸ்டாண்ட் பை பட்டன் நம்ம என்ன தான் ப்ரெஸ் பண்ணாலும் நமக்கு வேலை செய்யாது. பட் ஆனால் இந்த ஸ்டாண்ட் பையும் வால்யூமுடைய ப்ளஸ் பட்டனும் ரெண்டும் சேர்த்து பிடிக்கும் போது உங்களுக்கு செட்டு ஆன் ஆகிற மாதிரி தெரியும். பட் ஆன் ஆகாது. பட் டைம் மட்டும் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். பட் இந்த மாதிரி உங்களுக்கு இது ஒரு சர்வீஸ் மெனு மாதிரி தான் இது. இந்த பிரீத்தி ட்ரெண்டி ப்ளஸில் வந்து இது மதர் போர்டு தான் கம்ப்ளைண்டா, பேனல் போர்டு தான் கம்ப்ளைண்டா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ட்ரிக் மட்டும் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். பவர் பட்டனும் வால்யூமோட ப்ளஸ் பட்டனும், பவர் பட்டனை அமுத்தி பிடிச்சிட்டு வால்யூமோட ப்ளஸ்ஸை அமுத்துனீங்கன்னா இங்கே ஆன் ஆகும். அப்படி ஆன் ஆயிடுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு பேனல் வந்து ஒரு 50% கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, பேனல் தான் கம்ப்ளைண்ட்டுன்னு. சார் பேனல் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், பட் மதர் போர்டு நல்லா இருக்கா அப்படின்னு எப்படி சார் நான் செக் பண்ணுறது நீங்கள் கேட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ வரைக்கும் யூடியூப்பில் வந்து இந்த ட்ரிக் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. எடுத்த உடனே ஐசி மாற்றணும் அதை மாற்றணும் தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ நம்ம இதில் என்ன பண்ணலான்னா, இந்த பவர் பட்டனுடைய ப்ளஸ்ஸு, இந்த ஒரு எஸ்எம்டி காம்பனண்ட் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, ஆக்சுவலாக 511. இந்த எஸ்எம்டி காம்பனண்ட்லேருந்து இங்கே சுவிட்சிலேருந்து ஒரு ஜம்பர் ஒயர் எடுங்க. எடுத்து இப்போ இந்த வால்யூம் பட்டனோட மைனஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மைனஸ், இப்போ இந்த மைனஸோட இன்னொரு மைனஸில் நீங்கள் வச்சு ஆன் பண்ணிங்கன்னா செட்டு ஆன் ஆகிக்கும் உங்களுக்கு. இப்போ நமக்கு செட்டு ஸ்டாண்ட்பை ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸ்டாண்ட்பை ரிலீஸ் ஆன உடனே இப்போ காயிலுக்கு மேலே நீங்கள் பாத்திரம் வைக்கும்போது இப்போ அங்கே நமக்கு சீரியலில் அங்கே பிளிங்க் ஆகிறது நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நமக்கு தெரியுதுங்களா? இப்போ நமக்கு மதர் போர்டு 100% பக்காவாக இருக்குது. எப்படி மதர் போர்டு 100% பக்காவாக இருக்குது, மைக்ரோ கண்ட்ரோல் ஐசி நல்லா இருக்குது, எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. நமக்கு கம்ப்ளைண்ட் இதில் தான். என்ன கம்ப்ளைண்ட்டு? ஐசி தான் கம்ப்ளைண்ட்டு. இதுக்கு சுருக்கமாக ஐசி தான் ஃபால்ட்டு மாற்றிட்டு போன்னு சொல்லிடலாமே ப்ரோ அப்படின்னா அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க. இந்த மாதிரி 50% 80% இருக்குது. இந்த 80% ப்ரோக்ராமிங் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நான் பண்ண மாதிரி இந்த ட்ராக்கை வந்து நீங்கள் நான் பண்ண மாதிரி இந்த ட்ராக் வந்து நேராக, அதாவது இந்த ரெசிஸ்ட் எஸ்எம்டி காம்பனண்ட் போட்ட இடத்துக்கிட்டையும் இந்த இடத்துலையும் நீங்கள் டைரெக்டாக ஒரு ஜம்பர் போட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எப்பயும் போல் பேனல் ஸ்டாண்ட் பை ஆன் ஆகிடும். ஸ்டாண்ட் பை ஆன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மைனஸும் ப்ளஸ்ஸும் ஒர்க் பண்ணும். மற்ற கீஸும் சம்டைம்ஸ், அதாவது சில கீஸ் மட்டும் ஒர்க் பண்ணும். லைஃப் டைம் உங்களுக்கு ஒர்க் ஆகிட்டே தான் இருக்கும், ப்ராப்ளமே வராது. பட் என்கேஸ் மறுபடியும் லைட்னிங்கில் ஏதோ ப்ராப்ளம் ஆனால் மட்டும் தான் நீங்கள் இந்த ஐசி மாற்ற வேண்டியது வரும். சம்டைம்ஸ் நீங்கள் ஜம்பர் அடித்தாலே செட் ஆன் ஆகிக்கும். எப்பயும் போல் நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரிக்கை மட்டும் நம்ம வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஏதோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஐசி வந்து டோட்டலாக ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நான் வேற ஒரு ஐசி நான் வச்சுருக்கேன். இந்த ஐசி நம்பர் பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஐசியோட நம்பர் பார்த்தீங்கன்னா நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
AIP 1668, சரிங்களா? EO இந்த நம்பர் ஐசி மட்டும் எப்போவுமே நீங்கள் பழைய ஸ்கிராப்லேருந்து போர்டு எடுத்தீங்கன்னா இந்த ஐசி மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கலட்டி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் ஆகும். இப்போ இந்த ஐசி நான் எப்படி கலட்டி எப்படி மாற்றுறோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்காக நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு ஐசியில் வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணிக்க போகிறேன். எப்போயுமே கொஞ்சம் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த லெட்டு வந்து கொஞ்சம் ரொம்ப ட்ரை ஆகி கொஞ்சம் பழசு ஓல்டாக இருக்கும். பேஸ்ட் அப்ளை பண்ணி நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக வரும். கண்டிப்பாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த நைஃபை வந்து அடியில் வச்சுக்க போகிறேன். ரொம்பவும் போட்டு பெண்ட் பண்ணிட வேண்டாம், உங்களுக்கு ட்ராக் எல்லாமே கலண்டு வந்துடும். சரிங்களா? அவசரப்படாமல் பொறுமையாக பண்ணுங்கள். லைட்டாக உள்ளே குத்துன மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள், குத்திடக்கூடாது. குத்துங்க எசமா குத்துங்கன்னு குத்தி ட்ராக்கை பிச்சிடாதீங்க. இதை வந்து ஃபுல்லாகவே ஹீட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு, ஏன்னா அடியில் கொஞ்சம் பேஸ்ட் போட்டிருப்பான். இந்த பக்கமும் அதே மாதிரி, அதாவது ஒவ்வொரு லெக்காக நீங்கள் லெட்டை அப்ளை பண்ணி ஹீட் பண்ணி கொஞ்சம் தூக்கின மாதிரி பெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவும் பெண்ட் பண்ணி உடச்சிட வேண்டாம். போன ஐசி கூட பரவாயில்ல, நல்லா இருக்கிற ஐசி நீங்கள் கழட்டுறதா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கழட்டணும். இந்த மாதிரி நைஃபை மெதுவாக உள்ளே விட்டு பெண்ட் பண்ண மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த லெக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு மேலே தூக்கிட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ஐசி மேலே வர்றது நல்லாவே எனக்கு தெரியுது. ட்ராக்கும் வந்து உங்களுக்கு எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. சரிங்களா? இப்போ இங்கே வந்து பேஸ்ட்டு போட்டிருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஐசி வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு நைஃப் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஷார்ப்பாக இந்த பேஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு எடுக்க ட்ரை பண்ணுங்கள். முடியலன்னா விட்டுருங்க, ட்ராக் பண்ணிட வேண்டாம். ஏன்னா அது ஹீட்டாக இருக்கும்போது தான் இந்த பேஸ்ட்டு எடுக்க முடியும். ஹீட் இல்லாத போது இந்த பேஸ்ட்டு வராது. இல்லை அப்படின்னா இந்த பேஸ்ட்டுக்கு மேலே சால்டிங்கன்னு வைங்க. சால்டிங் வச்சிங்கன்னா இந்த பேஸ்ட்டு மோஸ்ட்லி மேலே வந்துடும், அழகாக வந்துடும். கத்தி போட்டு சுரண்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ராக் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மோஸ்ட்லி ஹீட் பண்ணி லைட்டாக ஹீட் பண்ணுங்கள். லெட்டு வச்சு அழகாக ஒரு குழந்தைய வான்னு கூப்பிட்ற மாதிரி அது அழகாக மேலே வந்துடும். நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து எதுவுமே எலக்ட்ரானிக்ஸ் ஒர்க் பொறுத்த வரைக்கும் எதுவுமே ரிஸ்க் எடுத்துக்காதீங்க. மைண்டோட சென்சிட்டிவாக ஒர்க் பண்ணி பழகுங்க, சரிங்களா? இப்போ இந்த ஐசி சால்டர் பண்ணுறது கூட பெரிய ஒரு கம்பு சுற்றுற வேலை இல்லை. இப்போ நான் வேறு ஐசி சால்டர் பண்ணி காமிக்கிறேன், பார்க்கலாம். இப்போ இதுக்கு முன்னாடி பேனல் எப்படி ஒர்க் ஆச்சு, இப்போ பேனல் எப்படி ஒர்க் பண்ண போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த பழைய ஐசி நான் எடுத்து வச்சுறேன். இப்போ இதை வந்து லைட்டாக டின்னர் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த லெட்டோட பிசுறு கிசுறு ஏதோ ஷார்ட் ஆகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது. இப்போதைக்கு ஐசி எப்படி நம்ம சால்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் எப்போவுமே ஐசி கழட்டும் போது கவனமாக இருக்கணும். இந்த ஐசியோட டாட் இந்த இடத்துல கொடுத்துருப்போம். இது ஃபஸ்ட்டு பின், ஐசியோட ஃபஸ்ட்டு பின். இப்போ இந்த ஃபஸ்ட்டு பின்னில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சர்க்கியூட்லேயே உங்களுக்கு இங்கே ட்ராயிங் பண்ணியிருப்பாங்க. இந்த பிளாக் கலர் டாட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு பின். அப்போ இந்த டாட் வந்து இங்கே இருக்கிற மாதிரி தான் நீங்கள் வச்சு சால்டிங் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஐசி நம்ம வச்சுக்கலாம். இந்த ஐசி இதில் மேலே வச்சுட்டு பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே பேஸ்ட் அப்ளை பண்ணாமல் எந்த வேலையும் செய்யாதீங்க. இப்போ நம்ம ஐசி வந்து ஃபஸ்ட்டு பின்னு ஒரு ரெண்டு லெக்கு மட்டும் நீங்கள் சால்டிங் பண்ணுங்கள்.
அப்புறம் அந்த ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு பின் நீங்கள் சால்ட்ரிங் பண்ணிட்டதுக்கப்புறம் இந்த பக்கம் நீங்கள் கவனிக்கணும் கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு சைடு கீழே வந்து கொண்டு வரணும், லைட்டாக பெண்ட் பண்ண மாதிரி, அதாவது நேர்படுத்திக்கணும் சர்க்கியூட்டை. இப்போ அடுத்து நீங்கள் செக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு இங்கே கரெக்டாக இருக்கா? இப்போ ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது.
இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா லைட்டாக நம்ம தூக்குன மாதிரி வச்சு அந்த பக்கம் ஆப்போசிட்டில் ரெண்டு லெக்கு நீங்கள் சால்டிங் பண்ணுங்கள். இப்போ அங்கே ஆப்போசிட்டில் ரெண்டு லெக் நம்ம சால்டிங் பண்ணிட்டோம். அப்போ சால்டிங் பண்ணோன்னா இங்கே இருக்கக்கூடிய லெக்கு எல்லாமே நமக்கு ஒரே மாதிரி வரிசையாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ நம்ம இது என்ன பண்ணலான்னா எல்லாத்தையுமே நீட்டாக சால்டிங் பண்ணிடுவோம்.
ஈஸியை சால்ட்ரு பண்ணுறது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சியை நம்ம பிடிக்கிற மாதிரி தான் நீங்கள் பிடிக்கும். ரொம்ப அமுத்தாங்க ட்ராக் கட் ஆயிரும்.
இப்போ நம்ம இந்த பக்கம் நீட்டாக சால்டிங் பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்கம் இப்போ நம்ம இந்த பக்கம் சால்டிங் பண்ணிக்கலாம். ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்கணுங்கிற நீங்கள் பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா லெக்கில் நமக்கு கரெக்டாக அங்கே ஆட்டோமேட்டிக்காக அங்கே சால்டிங் ஆகிக்கும். போட்டு நீங்கள் கஷ்டப்பட்டு கைத்தை கட்டி தேர் இழுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. எப்போவுமே நீங்கள் சால்டிங் பண்ணும்போது பக்கத்து பின்னில் ஷார்ட் ஆகாத மாதிரி சால்டிங் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு எந்த ஒரு ஷார்ட்டேஜுமே நமக்கு இருக்காது. இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா நமக்கு பக்காவாக சால்டிங் ஆகிருக்கும். ஐசி நல்லா ஹீட்டில் இருக்கும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பக்காவாக சால்டிங் பண்ணிட்டோம். ஒரு தடவைக்கு நீங்கள் ரெண்டு தடவை இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் இப்போ நமக்கு எந்த அளவுக்கு நம்ம நீட்டாக சால்டிங் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத. சரிங்களா? எந்த ஒரு ஷார்ட்டும் இருக்காது. பொறுமையாக சால்டர் பண்ணிங்கன்னா பக்காவாக பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பின்னு நம்ம கரெக்டாக சால்டர் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம பேனல் போர்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்துடலாம். நமக்கு எல்லா லைட்டுமே வந்துருச்சு, டிஸ்பிளே எரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டாண்ட் பை பட்டன் ஃபஸ்ட்டு போட்டு போட்டு மிதி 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 மிதின்னு மிதிச்சு ஆன் ஆகலை. இப்போ நான் லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன், ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆயிடுச்சு. மைனஸு ப்ளஸ்ஸு நமக்கு எல்லா பட்டனுமே எல்லா கீஸுமே வேலை செய்யும். இப்போ நமக்கு இதிலிருந்து என்ன தெரிஞ்சது? இப்போ இதில் பேனல் ஐசி கம்ப்ளைண்ட், அதாவது ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா அதில் எரேஸ் ஆகிடும், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த ப்ரோக்ராம் எரேஸ் ஆகிறதுனால தான் நமக்கு இங்கே ஒர்க் ஆகிறது இல்லை. பட் நான் சொன்ன மாதிரி இதில் இன்னொரு கம்ப்ளைண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் ஆன் பண்ணுறீங்க, ஆன் ஆகிட்டு உடனே ஆஃப் ஆகிடும். அந்த மாதிரி ஃபால்ட்டுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 0.3 கெப்பாசிட்டி மாற்றி பாருங்கள். மாற்றினீங்கன்னா ரெடி ஆகிடும். அப்பவும் சார் மாற்றியும் ரெடி ஆகலை சார் அப்படின்னா கீழே வந்து டிரைவர் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா எஸ்எம்டி டிரான்சிஸ்டர் போட்டிருப்பான். அந்த டிரான்சிஸ்டர் வீடியோ நான் ஆல்ரெடி எப்படி மாற்றுறது, அந்த கம்ப்ளைண்ட் எப்படிங்கிறது நான் ஃபுல் வீடியோ கண்டிப்பாக போட்டிருப்பேன். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். இல்லை அந்த வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கீழே கடைசியில் நான் கொடுக்குறேன், அந்த லிங்கை நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அந்த டிரான்சிஸ்டர் ப்ராப்ளம் இருந்தால் நமக்கு ஆன் ஆகிட்டு ஆஃப் ஆகும். இந்த கெப்பாசிட்டர் ப்ராப்ளம் இருந்தால் அந்த மாதிரி ஆன் ஆகிட்டு ஆஃப் ஆகும். இப்போ நமக்கு இந்த பேனல் கம்ப்ளைண்ட் நம்ம பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து இதுக்கு மேலே பாத்திரம் நான் வைக்கிறேன், நமக்கு பக்காவாக ஒர்க் ஆகுது. ஓகே, மேலே பாத்திரம் வச்சோம்னாலும் நமக்கு சீரியலாக ஹீட் எடுக்கும், பிளிங்கிங் ஆகும். எப்படி ஹீட் ஆகுங்கிறது செக் பண்ணி காமிச்சிடறேன். சரிங்களா? இவ்வளோதான் நண்பர்களே, ரொம்ப சிம்பிளாக நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி சால்விங் பண்ணுறது, எப்படி என்ன ஏதுன்ட்டு. இந்த மாதிரி டிஸ்பிளே ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் எதுக்குமே மெயின் போர்டில் கை வச்சு தயவுசெய்து போர்டை வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். கண்டிப்பாக நம்ம வீடியோ பாருங்கள், இல்லைன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், அதுக்கு உண்டான சொல்யூஷன் என்னன்னு சொல்கிறேன். உங்களால் முடியலனாலும் எனக்கு கொரியர் பண்ணி விடுங்க, நான் பக்கா உங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சுட்றேன். நன்றி நண்பர்களே, அடுத்த பதிவில் தரமான பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.